Hello friends, வணக்கம் and welcome to gomu'skitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நவராத்திரி டே 3க்கான ரெசிபி. நவராத்திரி 3ஆம் நாளில் நம்ம இன்றைக்கி எள்ளு வச்சு சனிக்கிழமைங்கிறதுனால எள்ளு சிம்மிலி பார்க்க போகிறோம். அல்லது எள்ளு உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சிற்றன்னத்தில் வந்து உளுந்து வச்சு உளுந்தோதரை பார்க்க போகிறோம். அதே மாதிரி சுண்டலில் கொள்ளு சுண்டல் பார்க்க போகிறோம். எள்ளு உருண்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு 150 கிராம் எள்ளு இருக்கும், அதாவது ஒரு கப்பு இருக்கும். அதில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த எள்ளில் தூசி, மண், கல்லெல்லாம் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இது மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வடியட்டும். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன், அதாவது பேனு. இது வந்து நல்ல சூடாக தான் இருக்குது. நம்ம இப்போ ஈர்த்து வச்சுருக்கிற இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இது வந்து நல்லா வந்து நம்ம வறுத்துக்கணும். எள்ளு வந்து படபடன்னு பொரியும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் விட்டுட்டோம்னா கருகிடும், அதையும் பார்த்துக்கணும் நம்ம. கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும், கசப்பாயிடும். நல்ல ஆழமான கடாயாக பார்த்து எடுத்தோம்னாக்கா அது பொரியும் போது வெடிக்கும் இல்லையா, அப்படியே உள்ளே விழும். இல்லைன்னா பாத்திரத்தை விட்டு வெளியில் போய் வேஸ்ட் ஆயிடும். காமிக்கிறேன். நல்லா வெடிக்க ஆரம்பிக்கிற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? நம்ம இந்த ஸ்டேஜில் இதை இறக்கிடலாம். பொரியிற சத்தம் கேட்குது பாருங்க.
நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடுறேன். நான் இந்த கடலை பருப்பை வந்து நல்லா தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஆறு எண்ணெய் வறுத்து வச்சோம் இல்லையா, ஆறுன எள்ளை இதில் சேர்த்துடலாம். இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ வந்து வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் வந்து உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதையும் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க, ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரேடியாக சுற்றுனீங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் கசிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. நான் இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதை நீங்கள் இதில் ஏலக்காய் தூள் போடணுன்னா போடலாம். நான் இன்றைக்கி போடல, இந்த எள்ளோட வாசமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி ஏலக்காயெல்லாம் போடல. வெள்ளை எள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி லட்டாக பிடிக்கலாம். எல்லா லட்டையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா லட்டையும் பிடிச்சிட்டேன். நான் எடுத்திருந்த அளவுகளுக்கு 25 லட்டு வந்திருக்கு இந்த சைஸில்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வந்து உளுந்து ஓதரை பார்த்துருவோம். நம்ம இப்போ வந்து உளுந்து ஓத்தரை பார்க்க போகிறோம். உளுந்து ஓதரைக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் வந்து உடச்ச உளுந்து இருக்குது பார்த்திங்களா, முழு உளுந்து எடுத்துக்கலாம். உடச்ச உளுந்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 5 வரமிளகா, ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு 2 ஆர்க்கு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், சாதம் உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் நான். நல்லெண்ணெய் தான் உளுந்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் நெய் விடுவாங்க, அது உங்கள் விருப்பம். இதில் ஒரு இது பட்டை மிளகாய் மட்டும் எடுத்து வச்சுட்டு 4 சேர்த்துட்றேன். இந்த பெருங்காய கட்டையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ வறுத்து எடுத்துடலாம். இதே இதில் இந்த உளுந்தையும் சேர்த்துடலாம். உளுந்து வந்து நல்லா வறுபடணும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் இது வந்து முழு உளுந்தும் யூஸ் பண்ணலாம். இப்போ எடுத்துடுறேன் நான். இதில் இந்த எள்ளு சேர்த்துட்றேன், கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இதில் இந்த தேங்காவை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம்.
இது வறுபட்டுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதையும் எடுத்துடலாம். நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிடலாம். இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இருக்கட்டும். நம்ம இதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, ஒரு பட்டை மிளகாய் பிச்சு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, அப்படியே சிம் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை வந்து உதிரி உதிராக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாதத்தை வந்து நான் இதில் சேர்த்துறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, இதை சேர்த்துட்றேன். இதை அப்படியே கலரி விட்டுறலாம். நம்ம தேவையான உப்பு சேர்த்துடலாம். சில பேர் சாதத்துலேயே வந்து கூட்டு சாப்பாடு செய்வாங்க. இல்லைன்னா நம்ம அந்த அரைக்கும் போது அதுலேயும் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய எள்ளு சிம்லியும், அதாவது எள்ளு உருண்டையும் உளுந்தோதரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்து வந்து கொள்ளு சுண்டல் பார்க்கலாம். கொள்ளு சுண்டலுக்கு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா குக்கர் வந்து ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி நைஸாக இருக்குன்னு. நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா நெத்து நெத்துன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து கொள்ளு சுண்டலை வந்து தாளிச்சிடலாம். நான் இப்போ வந்து 2 வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன கேரட்டில் ஒரு பாதி கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய், கொஞ்சம் பெருங்காயம்.
அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயும் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு, வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தை போட்டுடலாம். வேக வச்சுருக்க சுண்டலையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சில பேர் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து வேக வைப்பாங்க. நான் இப்போ தான் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இந்த கேரட் துருவலையும் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வைக்க வேண்டாம். அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. நம்மளுடைய சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கொள்ளு சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த நவராத்திரிக்கு இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்ததுன்னா செய்து பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.